வணக்கம் நண்பர்களே, நான் அன்பு பேசுகிறேன். ஆஃபீஸில் இங்கிலீஷ் பேசும்போது நம்ம தமிழில் பேசுகிற ஸ்டைலை டேரெக்டாக இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால் நிறைய காமன் மிஸ்டேக்ஸ் நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆஃபீஸில் அடிக்கடி நடக்கிற ஒரு 50 இங்கிலீஷ் மிஸ்டேக்ஸை வந்துட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். So correct sentence, simple English, simple Tamil explanation எல்லாமே ஷார்ட் அண்ட் கிளியராக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஆஃபீஸில் daily office mistakes. I am working here from 5 years அப்படி வராது. I have been working from here for 5 years அப்படி தான் வரும். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ் அந்த மாதிரி ரொம்ப நாள், ரொம்ப வருஷத்தை வந்துட்டு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்து நான் இப்போ வரைக்கும் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல have been தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் இந்த சென்டென்ஸ் வந்துட்டு, அதாவது முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து have been நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் I have been working here for 5 years அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். He is having 2 brothers. He has 2 brothers தான் வரும். நான் ஐஎன்ஜி ஹேவிங் வராது. ஸோ என்னுடையது, எனக்கு வந்துட்டு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு பொருளையோ இல்லை வந்துட்டு திங்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளுடையது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த இடத்துல ஐஎன்ஜி சேர்க்கக்கூடாது. ஸோ ஹேஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு yesterday only I sent mail அப்படி வராது. I sent the mail yesterday அப்படி தான் வரும். ஸோ ஒன்லின்றது இந்த இடத்துல வந்து நமக்கு தேவை கிடையாது. I sent the mail yesterday. I didn't got any update. I didn't get any update. So இங்கே வந்துட்டு டிட்டு யூஸ் பண்ணும்போது பேஸ் ஃபார்ம் தான் வரும், வெர்போட பேஸ் ஃபார்ம் தான் வரும், காட் வராது. ஸோ டிட்டு யூஸ் பண்ணும்போது வெர்போட பேஸ் ஃபார்ம், ப்ரெசண்ட்டில் இருக்கிற பேஸ் ஃபார்ம் தான் வரும். I didn't get any update அப்படி தான் வரும். Close the light. Close the லைட்டுன்னு நம்ம சொல்லக்கூடாது, சுவிட்ச் ஆஃப் the light அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு இப்போ க்ளோஸ் the லைட்டுன்னு சொல்லிட்டா லைட்டை மூடி வை அப்படின்னு அர்த்தமாயிடும். ஸோ அந்த இடத்துல இல்லைன்னா டேர்ன் ஆஃப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேர்ன் ஆஃப், டேர்ன் ஆன் அந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பட் க்ளோஸ், ஓப்பன் அந்த மாதிரி நம்ம வந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. Next repeat again. ஏன்னா ரிப்பீட்லேயே வந்துட்டு அகைனுன்ற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ ரிப்பீட் தனியாகவும் ரிப்பீட், அதாவது ஒரு விஷயத்தை நீ மறுபடியும் சொல்லு அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு ரிப்பீட் அகைன்னு கேட்போம். ஸோ அந்த மாதிரி கேட்கக்கூடாது. நார்மலாக வெறும் ரிப்பீட்டுன்னு மட்டும் சொன்னால் போதும்.
Return back the file. So இந்த இடத்துல ரிட்டனுக்கும் ஒரே மீனிங் தான், பேக்குக்கும் ஒரே மீனிங் தான். ஸோ அந்த இடத்துல ரிட்டன் பேக் the file அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, ரிட்டர்ன் the file அப்படி தான் சொல்லணும். Next discuss about the issue. So இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஸ்ன்றது வந்துட்டு ஒரு அதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு இஷ்யூவை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன இஷ்யூன்றது நமக்கு தெரியாது. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அபவுட்டுன்றது யூஸ் பண்ண தேவையில்லை. டிஸ்கஸ் the issue ஜென்ரலாக நம்ம அந்த மாதிரி சொன்னால் போதும். Next order for tea. Order for tea அப்படி சொல்லக்கூடாது, ஆர்டர் டீ. ஸோ இந்த இடத்துல ஃபார் தேவை கிடையாது. Next I am agree with you. I agree with யூன்னு தான் வரும். ஸோ வெர்புக்கு முன்னாடி ஆமு, இஸ்ஸு, வாசு, ஆறு அந்த மாதிரி எதுவுமே வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. வெர்புக்கு முன்னாடி I agree with you அப்படி தான் வரும். ஐ ஆம் அக்ரி வித் யூன்றது தவறான sentence. What you are doing, what you are டூயிங்னு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல what are you doing அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வேர் are you working, இந்த இடத்துல வேர் you are ஒர்க்கிங்னு அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு தவறான sentence. Where are you working தான் நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து I didn't understood. So I didn't understand same அதே தான், வெர்போட பேஸ் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணாது. டிட்டுன்றது வந்துட்டு பாஸ்ட் டென்ஸுக்கான ஒரு வேர்டு. டிட்டு அப்படின்னாலே பாஸ்ட் டென்ஸோட வேர்டு. டிட்டு வரும்போது நம்ம எப்போவுமே வந்துட்டு வெர்போட பேஸ் ஃபார்ம், அதாவது அண்டர்ஸ்டாண்ட், அண்டர்ஸ்டுட், அதாவது ப்ரெசண்ட்டில் வரும்போது அண்டர்ஸ்டாண்டுன்னு வரும், பாஸ்ட் டென்ஸில் வரும்போது அண்டர்ஸ்டுட்டுன்னு வரும். ஸோ பாஸ்ட் டென்ஸ் டிட்டு வரும்போது நம்ம பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ப்ரெசன்ட் டென்ஸ் ஃபார்ம் தான், பேஸ் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் understand. Explain me clearly. So இது தவறான சென்டென்ஸ். இது explain it to me clearly. So ஒரு விஷயத்தை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணு, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்குறோம். எக்ஸ்பிளைன் மீ கிளியர்லி அப்படின்னா அதோட வேர்டு சென்டென்ஸே மீனிங்கே மாறுது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஜென்ரலாக எக்ஸ்பிளைன் மீ கிளியர்லினா இதுக்கு மீனிங் என்னென்னா என்ன கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு அர்த்தமாயிடும். அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தை தான் நம்ம கேட்குறோம், அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி. ஸோ அந்த இடத்துல இட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
Next one, I am having fever. I have a fever தான் வரும். ஸோ சேம் தான். எனக்கு வந்துட்டு ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல ஆம் யூஸ் பண்ணக்கூடாது, ஐஎன்ஜி சேர்க்கக்கூடாது. ஸோ எனக்கு ஒரு என்கிட்ட ஒன்று இருக்குது, எனக்கு ஒன்று இருக்குது, என்கிட்ட வந்து ஃபேன் இருக்குது, வாட்ச் இருக்குது, கார் இருக்குது, அந்த மாதிரி என்கிட்ட ஒன்று இருக்குது, இல்லை என்கிட்ட எனக்கு 2 பிரதர்கள் இருக்காங்க, 2 சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னு எனக்குன்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது அந்த இடத்துல ஆமோ ஐஎன்ஜியோ வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ have மட்டும்தான் யூஸ் பண்ணணும். I have a fever. Next, I am feeling boring. இந்த இடத்துல I am feeling போர்டுன்னு தான் வரும். ஸோ எனக்கு இப்போ போர் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஏன்னா ஐஎன்ஜி ஃபார்ம் வந்து ஃபீலிங்லேயே வெர்போட தான் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வெர்பு இருக்கோ அந்த வெர்போடே வந்துருச்சு. ஸோ மறுபடியும் நம்ம வந்துட்டு போரிங் அந்த ஏன்னா போர் அடிக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு, போர் அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ போர்டுன்னு தான் use. I am feeling bored, அவ்வளோதான். Next, he is telling lie. He அது தவறான வேர்டு. கரெக்டான வேர்டு பார்த்தீங்கன்னா he is telling a lie. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்துட்டு பொய் லை, வெறும் லை மட்டும் யூஸ் பண்ணால் அவன் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான்னு அர்த்தம். அதாவது அவன் என்ன பேசினாலும் அது பொய் தான் அப்படின்றது மீனிங் ஆயிடுச்சு இந்த இடத்துல. He is telling lie, பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான். இது வந்துட்டு he is telling a lie அப்படின்னா அவன் வந்து ஏதோ ஒரே ஒரு பொய் சொல்லியிருக்கான், அதை சொல்கிறதுக்கு தான் நம்ம ஏன்னு ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறோம். ஸோ அவன் ஏதோ ஒரு பொய் சொல்லியிருக்கான், he is telling a lie, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல ஏ நம்ம யூஸ் பண்ணணும். Next, very much happy. Very, ஏன்னா வெரினாலும் சேம் மீனிங் தான், மச்னாலும் அதிகமாக, வெரினாலும் அதிகமாக அப்படின்றது தான் மீனிங்கு, மச்னாலும் அதிகமாக அப்படின்றது தான் மீனிங். இந்த இடத்துல ரெண்டுமே ஒரே வேர்டு தான், ஒரே மீனிங் தான். ஸோ அதனால் ரெண்டு டைம் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஒன்று மச் ஹாப்பின்னு யூஸ் பண்ணலாம். மச் ஹாப்பின்றது வந்துட்டு நம்ம வந்துட்டு பேச்சு வழக்கில் நம்ம அந்த மாதிரி பேச மாட்டோம், வெரி ஹாப்பின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ வெரி ஹாப்பின்னு இன்னும் மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். Next, more better option.
இங்கே வந்து பெட்டர் ஆப்ஷன்னு மட்டும் நம்ம போட்டால் போதும். ஸோ மோர் பெட்டர்ன்றது வந்துட்டு ரொம்ப எனக்கு இதுதான் வந்துட்டு ரொம்ப நல்ல ஆப்ஷன் அப்படின்னாலும் ஒன்று தான், சேம் மீனிங் தான். அதாவது ரெண்டுத்துக்குமே ஒரே மீனிங் தான். அதை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி சொல்கிறோம். பெட்டர்னாலும் அதே மீனிங் தான் வரும், மோர் பெட்டர்னாலும் அதே மீனிங் தான் வரும். ஸோ பெட்டர்னாலே எனக்கு இந்த ஆப்ஷன் பெட்டராக இருக்குது அப்படின்னு போகிறது தான். ஸோ இதில் எனக்கு ரொம்ப மோர் பெட்டர் அப்படின்னு நம்ம எதுவுமே நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ அந்த இடத்துல பெட்டர் ஆப்ஷன்னு சொன்னால் போதும். Same to you. So இந்த இடத்துல சேம் டு யூன்னு வராது, சேம் you two இந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். சேம் you two அப்படின்னும் நம்ம யூஸ் பண்ணலாம், அதுவும் கரெக்ட் வேர்டு தான். Kindly do the needful. So இது வந்து நம்ம ஆஃபீஸ்லலாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். So kindly do the need, மெயிலெலாம் type பண்ணிவிட்டு கைண்ட்லி do the needful அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுவோம். ஸோ அந்த வேர்டுக்கு பதிலாக please take the necessary action அப்படின்னு போட்டால் பெட்டர் நமக்கு. ஸோ கைண்ட்லி do the நீட்ஃபுல்ன்றது வந்துட்டு எனக்கு இதை வந்துட்டு தயவு செஞ்சு இதை வந்துட்டு முடிச்சு கொடுங்க, ஒரு வேலையவும் வந்துட்டு நம்ம டைப் பண்ணிட்டு இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு சொல்கிறது தான் கைண்ட்லி do the நீட்ஃபுல்னு நம்ம போடுவோம். ஸோ இந்த இடத்துல ப்ளீஸ் டேக் the necessary ஆக்ஷன்னு போட்டோம் அப்படின்னா இந்த வேலையை வந்துட்டு அவங்க சீக்கிரமாக செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றது தான் மீனிங். இந்த வேலையை சீக்கிரமாக எனக்கு வந்துட்டு முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறதான். ஸோ மெயில் நீங்கள் டைப் பண்ணும்போது இதுக்கு பதிலாக இது டைப் பண்ணலாம். வெயிட்டிங் ஃபார் your revert அப்படின்னா உங்களுடைய மெயிலுக்காக நாங்கள் வந்துட்டு உங்களுடைய ரிட்டன் மெயிலுக்காக நாங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி meaning. Waiting for your revert, reply மெயிலுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க. வெயிட்டிங் ஃபார் your ரெஸ்பான்ஸ்ன்னு போட்டோன்னா ஸோ இன்னுமே வந்துட்டு ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். Next attached herewith. So same இது எல்லாமே வந்துட்டு மெயிலில் வந்துட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுற sentence. So attached herewith அப்படின்னு நம்ம போட தேவையில்ல, அட்டாச்சு நம்ம போட்டாலே போதும். I will revert back அப்படின்னு ரிவர்ட்னாலும் திரும்ப அனுப்புகிறேன்னு தான் மீனிங்கு, பேக்னாலும் திரும்ப அனுப்புகிறேன்னு தான் மீனிங்கு. ஸோ இந்த இடத்துல ரெண்டு டைம் நம்ம வந்துட்டு ரிவர்ட்டு பேக்கு அப்படின்னு நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ I will revert அப்படின்னு நம்ம சொன்னால் மட்டும் போதும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆஸ் per my knowledge அப்படி வராது, டு my knowledge அப்படின்னு போட்டால் போதும். மெயில் மீ ஒன்ஸ் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல ஒன்ஸுன்றதை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ப்ளீஸ் மெயில் மீ அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணால் போதும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம மெயில் பண்ணும்போது காமனாக நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸு. இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு சிம்பிளாகவே நம்ம போடலாம். I am out of station, I am out of town, out of town அப்படி போடலாம். I have a doubt. So I have a டவுட்டுன்னு நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக I have a கொஷின்னு நம்ம கேட்கலாம். ஸோ என்னென்னா டவுட் வேறு, கொஷின் வந்துட்டு வேறு. ஸோ நம்ம வந்துட்டு கேள்வி தான் ஒருத்தவங்கள பார்த்துட்டு கேட்க போகிறோம். ஸோ அந்த இடத்துல அது டவுட் கிடையாது. நம்ம இதெல்லாம் வந்துட்டு மெயிலில் நம்ம அனுப்பும்போது I have a, நம்ம பேசும்போது சொல்லும்போது I have a டவுட்டுன்னு சொன்னால் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம மெயில் ஒருத்தவங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல I have a டவுட்டுன்னு போடக்கூடாது, I have a question அப்படின்னு தான் போடணும். Next pass out the information, அது வந்து பாஸ் ஆன் the information தான் வரும். ஸோ ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண, இல்லை வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு பாஸ் பண்ண அப்படின்னு நம்ம சொல்லும்போது பாஸ் அவுட் வராது, அந்த இடத்துல பாஸ் ஆன் தான் வரும். நெக்ஸ்ட்டு மீட்டிங் will happen, அது அப்படி வராது, மீட்டிங் will take place. ஓகேவா? மீட்டிங் நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, மீட்டிங் will take place அப்படி தான் சொல்லணும். Next one, I am completed the work. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு முடிக்கிறோம், ஒரு வேலையை பண்ணுறோம், எனக்கு இந்த வேலை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த இடத்துல ஆம் யூஸ் பண்ணக்கூடாது, ஹாவ் தான் யூஸ் பண்ணணும். I have completed the work அப்படி தான், I am completed the work அப்படி போடக்கூடாது. He is working from home since Monday. So இந்த இடத்துல சின்ஸுன்னு ஒரு வேர்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ சின்ஸு அப்படின்னாலே எப்பயோ இருந்து இப்போ வரைக்கும், இது வந்துட்டு காலம், சரியா? காலம் அதாவது நடந்த முன்னாடி பாஸ்ட்லேருந்து ப்ரெசண்ட் வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம have Beano இல்லைன்னா ஹேஸ் பீனோ ஒன்று போடுவோம்.
ஸோ முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் அந்த விஷயம் வந்து கண்டினியூவாக நடந்துகிட்ருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல ஹாவ் இல்லைன்னா ஹேஸ் பீன் அப்படின்னு நம்ம போடுறோம். வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். ஸோ இதுதான் நம்ம நார்மலாக பேசும்போது எப்படி சொல்லுவோம், he is working from home since Monday அப்படின்னு போடுவோம். அந்த மாதிரி போடக்கூடாது. He has been working from home since Monday. மண்டேலேருந்து அவன் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான் வீட்லேயே இருந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவ்வளோ. ஸோ சின்ஸுன்னு ஒரு வேர்டு வந்துருக்கு பார்த்தீங்களா? சின்ஸ் அப்படின்னா எப்போயோ இருந்து இப்போ வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் அப்போ அதுக்கு வந்துட்டு ஹேஸ் பீன் யூஸ் பண்ணுறோம். Next one, I have completed my degree in 2022. I completed my degree in 2022. So இந்த இடத்துல வந்துட்டு இயர் வரும்போது நான் ஒரு வருஷத்தில் நான் முடித்தேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த இடத்துல வெறும் ஐ மட்டும் யூஸ் பண்ணால் போதும், have use பண்ண தேவையில்லை. அதாவது சிம்பிளாக நான் சொல்கிறேன், I have completed my degree in 2022. நான் 2022இல் என்னோட டிகிரியை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ப்ரெசண்ட்டாக நடக்கலை, நடந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப ஹாவ் வந்துட்டு வரவே வராது. ஹேவோ ஹேஸோ அது வந்துட்டு வராது. ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல have Beano has Beano போடுவோம். ஸோ நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றப்போ ப்ரெசண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் ஹாவ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஃப்யூச்சரில் இருந்துச்சுன்னா will have use பண்ணுவோம். பட் பாஸ்ட் டென்ஸில் நம்ம வந்துட்டு have use பண்ணக்கூடாது. ஸோ I completed மட்டும்தான் வரும். Next one, he is married since 2018. He அப்படி வராது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் சின்ஸ் வந்திருக்குது. ஸோ சின்ஸ்னாலே என்ன அர்த்தம்? முன்னாடி இருந்து, அதாவது அவன் மேரேஜ் பண்ணி 2018இல் அவன் மேரேஜ் பண்ணான். ஸோ இப்போ வரைக்கும் அப்படின்றது, அதாவது இதோட மீனிங் என்னென்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அப்படின்றதான் அர்த்தம். ஸோ இந்த இடத்துல ஹேஸ் பீன் தான் போடணும். He has been married since 2018. I didn't receive mail till now. So இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு மெயில் வந்து இப்போ வரைக்கும் ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன வரும்? ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ அந்த இடத்துல ஹாவ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஐ ஹேவின்ட், எனக்கு வரல. ஸோ எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறப்போ ஐ ஹேவின்ட் ரிசீவ்டு, வெர்போட இடி சேர்த்துக்கிறோம், received the mail yet. So ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் நம்ம சொல்கிறோன்னா அந்த இடத்துல have use பண்ணலாம்.
Next, I am working as engineer. I am working as an engineer. So நார்மலாக நம்ம பார்த்தோன்னா ஏஇ ஐஓயு அந்த அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆன் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆன் யூஸ் பண்ணியிருக்காங்க. வவல்ஸ் வரும்போது ஆன் யூஸ் பண்ணணும். Next, I am staying near office. இந்த சென்டென்ஸ் இப்படி வராது, I stay near the office. So இந்த இடத்துல நான் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸ் பக்கத்தில் நான் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம நார்மலாக சொல்லும்போது எப்படி சொல்லுவோம், நான் ஆஃபீஸ் பக்கத்தில் ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவோம், அப்படி சொல்ல மாட்டோம். ஸோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் தான் ஐஎன்ஜின்றது நம்ம யூஸ் பண்ணுவோம். நார்மலாக நான் ஸ்டே பண்ணிகிட்ருக்கேன், ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். So I stay near the office, அதுதான் கரெக்டான word. Next one, I am in tension. நான் டென்ஷனாக இருக்கேன், அவ்வளோதான் மீனிங். ஸோ டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். நான் டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்படி சொல்ல மாட்டோம். நான் டென்ஷனாக இருக்கேன், அவ்வளோதான். I am tension. Next one, I will reach by tomorrow. So இந்த இடத்துல வந்துட்டு நான் நாளைக்கு வந்துட்டு ரீச் ஆவேன்னு சொல்லும்போது பை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. I will reach tomorrow அது மட்டும் தான் யூஸ் பண்ணணும். Next, less people attended. இந்த இதில் லெஸ்ஸு நம்ம போட தேவையில்ல, ஃபியூவர், அதாவது கொஞ்சம் பீப்புள் அட்டன் பண்ணுறாங்க இதை அப்படின்னு நம்ம சொல்கிறது பதிலாக சொல்கிறதுக்கு fewer people attended அப்படி தான் நம்ம போடணும். He is sincere than me. அவன் என்னை விட சின்சியராக இருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு he sincere to me அப்படி போடலாம். அதாவது அவன் என்னை விட சின்சியராக இருக்கான்னு நம்ம சொல்லுவோமா, இல்லை என்ன மாதிரி சின்சியராக இருக்கான்னு நம்ம சொல்லுவோமா? என்ன மாதிரி அவன் சின்சியராகவும் இருக்கான் அப்படின்னு தானே சொல்லுவோம். So he is sincere to me அப்படின்னு தான் போடணும். She is married with him. இதில் she is married to him, அவனோட மேரிட் பண்ணிக்கிட்டான்னா சொல்லுவோம், அப்படி சொல்ல மாட்டோம். அவனை மேரிட் பண்ணிக்கிட்டா அப்படி தான் சொல்லுவோம். ஸோ அவனோடன்னு சொல்ல மாட்டோம், அவனை மேரிட் பண்ணிக்கிட்டா, she is married to him, அவ்வளோதான்.
Next one, he is absent because of fever. So இந்த இடத்துல because நம்ம போட தேவையில்லை. டியூ டு அதோட காரணம் தான். அவன் வந்து ஆப்சண்ட் ஆகிட்டான், அதுக்கு காரணம் என்ன? ஃபீவர். ஸோ டியூ அந்த இடத்துல டியூக்குன்னா காரணம்னு அர்த்தம். He is absent due to fever. He is absent பிகாஸ்னால் என்ன வரும்? அதனால். He is absent அதனால் ஃபீவர்னால் அவன் வந்து ஆப்சண்ட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்ல மாட்டான். அதுக்கு காரணம் என்ன? டியூ டு, அதுதான் போடுவோம். Next, I didn't get chance. I didn't get a chance. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I didn't get சான்ஸ்ன்னு வராது. ஏன்னா அவனுக்கு கிடைச்சிருக்கிறதே ஒரே ஒரு சான்ஸ் தான். ஸோ நிறைய சான்ஸ் இருந்தால் தான் கெட் அ சான்ஸ் அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லுவோம். ஒரே ஒரு சான்ஸ் தான் கிடைச்சிருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல ஏ யூஸ் பண்ணுவோம். I didn't get a chance. கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. சான்ஸ் எனக்கு எந்த சான்ஸுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு இவன் வந்துட்டு ஒரு சான்ஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதாங்க meaning. I am busy now only. So இந்த இடத்துல நவ் ஒன்லின்றது தேவையில்ல. I am busy right now அப்படி தான் போடணும். ஸோ இப்போ வந்துட்டு என்ன, நான் வந்து பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான். Next, he is good in English. So இந்த இடத்துல இன் வராது. He is good at English அப்படி தான் வரும். Next one, she speaks very fluent. So she speaks very fluently, இதுதான் correct word. I am taking rest. நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவோம். I am resting, நான் ரெஸ்ட்டில் இருக்கேன், அவ்வளோதான். I am resting. Please explain in brief. அந்த இடத்துல ப்ரீஃப்லி தான் வரும். Please explain briefly. Briefly எனக்கு கொஞ்சம் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுன்றப்போ ப்ரீஃப் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ப்ரீஃப்லி அப்படி தான் யூஸ் பண்ணணும். Next, I will let you know once. So I will let you know, நான் வந்துட்டு உனக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது இது. நான் உனக்கு ஒரு வாட்டி தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒன்ஸ் இந்த இடத்துல சேர்க்கக்கூடாது. I will let you know, அவ்வளோதான். நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ 50 சென்டென்ஸ் வந்துட்டு நம்ம காமனாக பண்ணுற மிஸ்டேக்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இந்த 50 ஆஃபீஸ் இங்கிலீஷ் மிஸ்டேக்ஸை நீங்கள் டெய்லி கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இங்கிலீஷ் வந்துட்டு உங்களுக்கு கான்ஃபிடென்ஸாக வரும், ஆஃபீஸ் கம்யூனிகேஷன் ஈஸியாக இருக்கும், ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் உங்களால். ஸோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட PDF link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.